பொள்ளாச்சியினுடைய வளர்ச்சி முழுமையாக முழுமையடைந்ததா என்றால் இன்னும் அடையவில்லை என்ற குறைதான் மக்களிடத்தில் இருக்கிறது. இன்றைக்கு அதிகப்படுத்தப்பட்ட வரியை தமிழக அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று அதை குறைத்து கொடுத்திருக்கிறார்கள். பிஏபியிலிருந்து தண்ணீர் எடுத்து திண்டுக்கல் மாவட்டத்திற்கு கொண்டு செல்ல இருந்ததை தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். அரசாங்கம் ஒப்புக்கொண்டிருக்கிறது. பல ஆண்டுகளாக கிடப்பில் கிடந்த மாவட்ட அரசு மருத்துவமனை இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கான வசதிகளை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இன்னும் அரசு மருத்துவமனைக்கு பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு நடக்க வேண்டியிருக்கிறது. பல துறைகளுக்கு மருத்துவர்கள் தேவைப்படுகிறார்கள். எம்ஆர்ஐ ஸ்கேன் போன்று ஒரு அடிப்படை தேவை இன்றைக்கு. எம்ஆர்ஐ ஸ்கேன் என்பது ஒரு அடிப்படை தேவை. அதை போன்ற வசதிகள் எல்லாம் இன்னும் ஏற்படுத்தப்படவில்லை. அந்த கோரிக்கைகளை நாங்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். நான் பொதுக்கணக்கு குழுவிலே மருத்துவமனையை ஆய்வு செய்த போதே இந்த தேவைகளை மருத்துவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். chennai யில கூட துறையினுடைய செயலாளர் தலைமையிலே வந்த அந்த அதிகாரிகளிடத்திலே இந்த தேவைகளை வலியுறுத்தி நான் பேசியிருக்கிறேன். இருந்தாலும் கூட முழுமையாக ஒரு மாவட்ட தலைமை மருத்துவமனையாக இன்னும் செயல்பட முடியவில்லை என்ற வருத்தம் இருக்கிறது. அதற்கான கோரிக்கைகளை வைத்து அந்த முயற்சிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதே போல அந்த பொள்ளாச்சியினுடைய POLLACHI நகரத்தினுடைய நம்முடைய வார்டு கவுன்சிலர் தம்பி சாந்தலிங்கத்தினுடைய கோரிக்கை பொள்ளாச்சியில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் நூலகம் வேண்டும். வருகிற மக்கள் வெகு நேரம் காத்திருக்கிறார்கள். அங்கு நூலகம் இருந்தால் பல விஷயங்களை அவர்கள் படித்து தெரிந்து கொள்வதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. அதை மாவட்ட தலைமை மருத்துவமனைகளில் முதல் கட்டமாக தமிழ்நாடு முழுவதும் நல்ல நூலகத்தை மக்கள் பயன்பெறுகிற வகையிலே அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும். அதை மொத்தமாக அரசாங்கத்திடத்திலே அந்த கோரிக்கையை நான் வைத்திருக்கின்றேன்.
இப்படி இந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனைகளை எல்லாம் இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் தம்பி நித்யானந்தம் அவர்கள் எப்போதும் தொடர்ந்து எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாங்களும் அரசாங்கத்திலே முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். இன்னொன்று, புறவழிச்சாலை. என்றைக்கோ முடிந்திருக்க வேண்டிய புறவழிச்சாலை இன்னும் முடியாமல் இருக்கிறது. கோவை திண்டுக்கல் சாலை, அந்த புறவழிச்சாலை முடிந்தால் POLLACHI நகரத்துக்குள்ளே வருகிற போக்குவரத்து கொஞ்சம் குறைந்து போக்குவரத்து நெரிசல் குறைவதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. அதை நெடுஞ்சாலைத்துறை விரைவாக முடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தமிழகத்திலே பல்வேறு மாவட்டங்கள் ஏற்படுத்தப்பட்டாலும் POLLACHI என்பது ஒரு பழமையான நகரம். முதலிலே பொள்ளாச்சியைத்தான் மாவட்டமாக பிரித்திருக்க வேண்டும். கோவை மாவட்டம் மிக பெரிது, POLLACHI மிக பழமையான நகரம். POLLACHI மாவட்டம் என்பது என்றைக்கோ உருவாகி இருக்க வேண்டும். ஆனால் இதுவரைக்கும் POLLACHI மாவட்டம் பிரிக்கப்படவில்லை. பலமுறை நானும் சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறேன். கடந்த பத்தாண்டுகளாக kongu நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நாங்கள் கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்போதாவது தாமதப்படுத்தாமல் அரசு பொள்ளாச்சியை தனி மாவட்டமாக பிரிப்பதற்கு முன்வர வேண்டும். அதன் மூலம்தான் பொள்ளாச்சிக்கான வளர்ச்சி திட்டங்களை, பல ஆண்டுகளாக மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பல திட்டங்களை நாம் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். பொள்ளாச்சியை பொறுத்தவரை தேங்காயை நம்பி பொருளாதாரம் இருக்கிறது என்பதை எல்லோரும் அறிவோம். இன்றைக்கு தேங்காயினுடைய விலை வீழ்ச்சி அடைந்து மிக மோசமான நிலையில் இருக்கிறது. தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகளிலே கொடுப்பதன் மூலமாக தென்னை விவசாயத்தை பாதுகாக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதை சட்டமன்றத்திலும் பேசியிருக்கிறோம். கேரளாவில் எப்படி தேங்காய் எண்ணெய் ப்ரொமோட் செய்யப்பட்டதோ அதுபோல இந்தியா முழுவதும் தேங்காய் எண்ணெய் ஊக்குவிக்கப்பட்டால் தென்னை விவசாயம் பாதுகாக்கப்படும். அதே போல தென்னை விவசாயத்தை மட்டுமே நம்பியுள்ள இந்த POLLACHI இப்போது தேங்காய் விலை வீழ்ச்சி அடைந்தவுடன் என்ன செய்வதென்று தெரியாமல் தடுமாறுகிறது. வேறு தொழிலும் தெரியாது. இப்ப விவசாயத்திலே ஒரு மாற்று பயிரை இங்கே பயிரிட வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. அரசாங்கம் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். தென்னந்தோப்புகளை மட்டுமே நம்பி வாழ்ந்த காலம் முடிந்து போச்சு. இப்ப ஏதாவது ஒரு நல்ல பயிர் அரசாங்கம் முன்னெடுத்து மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதற்கான முயற்சிகளை அரசு எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு முழுமையான கோரிக்கையாக இந்த பகுதி மக்களுடைய தேவையாக நாங்கள் பார்க்கின்றோம்.